Welcome to Tamil Thuruppu. இது உண்மை தகவல். நான் உங்கள் தோழன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, SIR form fill பண்ணுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். SIR form எப்படி ஃபில் பண்ணுறது, பேசிக்ல இருந்து A to Z எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் SIR form fill பண்ணுறது தமிழ்லையும் பார்க்க போகிறோம், இங்கிலீஷ்லையும் பார்க்க போகிறோம். அதுலேயே ரெண்டு ரகம் இருக்குது. எல்லா ரகத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க தோழர்களே. இப்போ தமிழில் SIR form இப்படி தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட்டு இதுதான் தமிழோட சாம்பிள். இதில் நம்ம ஒன்று ஒன்றா டைப் பண்ணலாம். அடுத்தது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா SIR form இப்படி தான் இருக்கும். இங்கிலீஷ்லையும் சரி டைப் பண்ணலாம். எப்படி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு தமிழில் பார்த்தீங்கன்னா இந்த SIR form first அந்த பர்டிகுலர் பர்சனோட பெயர், அதுக்கடுத்து அவங்களோட ஓட்டர் ஐடியோட நம்பர், அதுக்கடுத்தது அவங்களோட அட்ரஸ் இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வரிசை எண், அப்புறம் பாகம் எண், அப்புறமேட்டு எந்த ஏரியா உட்பிரிவு அப்படின்னு இருக்கும். அப்புறமேட்டு பெயர், ஏரியாவின் பெயர் கொளத்தூர், எந்த ஸ்டேட்டு, QR scanner இருக்கும். அதுக்கடுத்து அந்த பர்சனோட ஃபோட்டோ இருக்கும். உங்களுக்கு அந்த ஃபோட்டோ ரொம்ப சின்ன ஃபோட்டோ இருந்ததுன்னா தற்போதைய ஃபோட்டோ இப்போ எப்படி இருக்கீங்களோ, கரண்ட்ல எப்படி இருக்கீங்களோ அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணணும்னா அந்த ஃபோட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேசிக் டீட்டெயில்ஸ். இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் பொறுத்தவரையும் யாருக்குமே எந்த சேஞ்சஸுமே கிடையாதுங்க. இந்த காலம், இந்த பர்டிகுலர் காலம் எல்லாரும் ஃபில் பண்ணி தான் ஆகணும். இந்த பர்டிகுலர் காலம் எல்லாருமே ஃபில் பண்ணி தான் ஆகணும். அதனால இந்த காலம் இப்போ நம்ம ஃபில் பண்ணலாம் வாங்க. இப்போ இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி, உங்களோட date of birth. Date of birth first உங்களோட டேட். அதுக்கு அடுத்தது ஸ்லாஷ் போட்டுக்குங்க. அடுத்தது என்ன மந்த்து, ஓகேங்களா? 10னா 10, 11னா 11, நான் எக்ஸ் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்ன இயர், எந்த வருஷமோ அந்த வருஷம் போட்டணும். நம்ம 2003ன்னு போட்டுப்போம் பாருங்க. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து ஆதார் எண், உங்களோட ஆதார் எண், உங்க 16 டிஜிட் ஆதார் எண், உங்களோட ஆதார் எண்ணை நீங்கள் இங்கே டைப் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் ஆதார் எண் டைப் பண்ணோடனே அடுத்தது உங்களோட கைபேசி எண்ங்க. உங்களோட கைபேசி எண் என்னவோ அந்த எண்ணை நீங்கள் இங்கே டைப் பண்ணுங்க. இப்போ நம்ம கைபேசி எண் டைப் பண்ணியாச்சு. இதுக்கடுத்தது தந்தை இல்லைன்னா பாதுகாவலரின் பெயர். உங்களோட தந்தை பெயர் என்னவோ அந்த பெயரை இங்கே நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. இப்போ தந்தை பெயர் வந்து சிவா அப்படின்னு நம்ம எழுதிடலாம். இதுக்கடுத்தது தந்தையின் ஓட்டர் ஐடி. தந்தைக்கு வந்து அவங்களோட ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் இருக்கும்ல, அந்த ஓட்டர் ஐடி கார்டு நம்பரை இங்கே நம்ம ஃபில் பண்ணிடலாம். அதுக்கடுத்தது தாயாரின் பெயர், உங்களோட அம்மாவோட பெயர் என்னவோ அந்த அவங்களோட பெயர். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தாயாரின் ஓட்டர் ஐடி நம்பர். ஒன்ஸ் நீங்கள் இது ஃபில் பண்ணி முடிச்சோடனே அதுக்கடுத்தது துணைவியாரின் பெயர். உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்ததுன்னா துணைவியாரின் பெயர் கொடுங்க. கல்யாணம் ஆகலைன்னா ஐஃபன் போட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ கல்யாணம் ஆயிருந்ததுன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் என்னவோ அந்த டீட்டெயில்ஸ் கொடுங்க. உங்களோட ஒய்ஃப்னா ஒய்ஃப் டீட்டெயில்ஸ். இன்கேஸ் நீங்கள் வந்து லேடியாக இருந்தீங்கன்னா உங்களோட ஹஸ்பண்டோட டீட்டெயில்ஸ் அங்கே ஃபில் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சும்மா ஒரு பெயர் போடுறேன்.
ஓட்டர் ஐடி நம்பர் இருந்ததுன்னா அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் இதை என்ட்ரு பண்ணிட்டோன்னே இது பேசிக் டீட்டெயில்ஸ். இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் என்ட்ரு பண்ணி முடிச்ச உடனே தாங்க உங்களுக்கு ஏகப்பட்ட சந்தேகம் வரும். இங்கே இருக்கு பாருங்க, ரெண்டு ஃபார்ம் இருக்கு. இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒன்று இருக்கு, ரைட் ஹேண்ட் சைடு ஒன்று இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைடுனா என்னது? முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உங்கள் வாக்காளர் விவரங்கள் உள்ளதா? அதாவது 2002ல உங்களோட வாக்காளர் விவரங்கள் இருக்கா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்வி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முந்தைய சிறப்பு திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உங்கள் உறவினரின் பெயர் உள்ளதா? அதாவது உங்களோட தந்தை அல்லது தாயின் பெயர். உங்களோட ஓட்டர் ஐடி பார்த்தீங்கன்னா உறவினர் பெயர் அப்படின்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சில பேருக்கு வந்து ஹஸ்பண்ட் பெயர் இருக்கும், சில பேருக்கு தந்தை பெயர் இருக்கும், சில பேர் தாயாரின் பெயர் இருக்கும். அந்த பெயர் 2002 ஃபார்ம்ல இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும். இதை எப்படி பார்க்கறதுன்னு வாங்க இப்போ நம்ம போய் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம என்ன பண்றோம்னா ஓட்டர் ஐடியோட ஓட்டரோட Official பேஜ் வெப்சைட் போயிடுறோம். இதோட லிங்கை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நீங்க இங்க போய் பார்த்துக்குங்க. இதுல போய் பார்த்தீங்கன்னா இங்க search your name in last SIR அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. Search your name in last SIR அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இப்போ சர்ச் கொடுத்தோடனே இங்கே ஓப்பன் ஆகிடும். இங்கே வந்து இப்போ நம்ம எந்த மாநிலம், தமிழ்நாடு கொடுத்துக்கலாம். தமிழ்நாடு கொடுத்துட்டு வியூ கொடுத்துக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த வியூ கொடுத்தோடனே இங்கே பாருங்க, search by name, search by EPIC number, இந்த மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நம்ம வந்து சர்ச் பை நேம்ல போய் சர்ச் பண்ண போறோங்க. இப்போ இங்கே போயிட்டு அந்த பர்டிகுலர் பர்சன், அதாவது உங்களோட தந்தை அல்லது உங்களது ரெண்டுமே நீங்க செக் பண்ணணும். எது உங்களுக்கு இப்போ உங்களுதே இருந்ததுன்னா பாருங்க, உங்களுதே இருந்ததுன்னா டைரக்டா இந்த இடத்துல ஃபில் பண்ணிடணுங்க. இப்போ இவர் 2003ல தான் இருக்காரு. இவருக்கு வந்து இந்த படிவம் ஃபில் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. கரெக்டுங்களா? இவரோட தந்தையின் பெயர் சிவா. இவருக்கு வந்து இந்த 2002ல SIR இதுல சான்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடியே அவர் வந்து பண்ணியிருக்க சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால இவரோட தந்தையின் பெயரை நம்ம இங்க போட போறோம். இவர் எந்த டிஸ்ட்ரிக்ட்? திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். உங்களோட எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துங்க. எந்த ஏரியா? வில்லிவாக்கம் எல்லாம், வில்லிவாக்கம் இந்த மாதிரி கும்மிடிப்பூண்டி எல்லாம் இதுல வரும். இதுக்கடுத்து உங்களுக்கு பூலிங் ஸ்டேஷன் தெரியலனாலும் பரவாயில்ல, அப்படியே பிளாங்கா விட்டுருங்க. இங்க அவங்களோட பெயர். இப்ப நம்மளோட லிஸ்டின் படி எல்லாமே தமிழ்ல தாங்க இருக்கும், ஆங்கிலத்துல இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ஹேஷ்டேக் போட்டு அந்த பெயரை இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு ஒரு ஸ்பேஸ் அப்படி கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா தமிழ்ல மாறிடும். ஒன்ஸ் அது தமிழ்ல மாறின உடனே நீங்க போயிட்டு ஜெண்டர், என்ன ஜெண்டர், மேல் அப்படின்னு சொல்லி சப்மிட் கொடுத்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக கீழே வந்துடும். பாருங்க, இதை வந்திருக்கு பாருங்க. ஓகேங்களா? இப்ப சிவாவோட அப்பா பேர் வந்து தெரியும் நம்மளுக்கு. அதனால அந்த பேர் மூலியமா நம்ம இப்ப சர்ச் பண்ண போறோம். இவ்வளவு இருக்கு, 1000 இருக்கு. நம்மளோட சிவாவோட ஆதார் ஐடி எடுத்தீங்கன்னா அவங்களோட அப்பா பேர் இருக்கும், அது மூலியமா சர்ச் பண்ண போறோம். இப்ப வேலு இங்க போட்டு ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா திருப்பி அந்த பேர் வந்துடும். இப்ப சப்மிட் கொடுங்க. ஒன்ஸ் நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா இருங்க, இந்த ஹேஷ்டேக் திருப்பி இருக்கக்கூடாது, அதை ரிமூவ் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பேர் இது வந்துடும். இப்ப பாருங்க, இப்ப இது மூலியமா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு.
இப்போ இந்த பர்டிகுலர் இந்த நபருக்கு வந்து கிடையாது. ஏன்னா இவர் 2003 தான் பிறந்திருக்காரு. 2002 இவருக்கு வந்து விவரங்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு ஓட்டர் ஐடி இப்போ தான் வந்திருக்கு. அதனால இவர் தந்தையின் பெயர்ல கண்டிப்பா இருக்கும். அப்போ இந்த பார்ட் சி, இந்த பார்ட் தான் ஃபில் பண்ணோம். என்னன்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உறவினரின் பெயர் உள்ளது. அதாவது இப்ப பெயர் யாருதுன்னா சிவா, கரெக்டுங்களா? சிவாவோட பெயர். இப்ப அவரோட ஓட்டர் ஐடி நம்பர், அவரோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் திருப்பி என்ட்ரு பண்ணிடுங்க. இப்ப உறவினரின் பெயர், சிவாவோட உறவினரின் பெயர், சிவாவோட அப்பாவின் பெயர், அந்த சிவாவோட அவரோட ஓட்டர் ஐடியில இருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் வேலு. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உறவு முறை, சிவாக்கு வேலு யாரு? சிவாக்கு வேலு வந்து ஃபாதர். அதுக்கு அடுத்தது இவங்களோட மாவட்டம், எந்த மாவட்டம் எந்த மாநிலம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இவங்க வந்து திருவள்ளூர் மாவட்டம். முந்தைய தீவிர திருத்தத்தின்படி வில்லிவாக்கம் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சென்னை. ஆனா 2002 தீவிர திருத்தத்தின்படி வில்லிவாக்கம் எந்த மாவட்டத்துல இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டம். அப்ப நீங்க இங்க வந்து திருவள்ளூர் மாவட்டம் தாங்க கொடுக்கணும். இங்க என்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் தான் நீங்க இங்க கொடுக்கணும். மாவட்டம், மாநிலம் தமிழ்நாடு. ஓகேங்களா? தமிழ் நாடு. இப்ப சட்டமன்ற தொகுதியின் பெயர். இப்ப சட்டமன்ற தொகுதியின் பெயர் வந்து பாத்தீங்கன்னா வில்லிவாக்கம். ஓகேங்களா? இதுதான் வில்லிவாக்கம். ஆனா இப்ப நீங்க இதை பாத்தீங்கன்னா இவர் வில்லிவாக்கத்துல இருக்க மாட்டாரு, கொளத்தூர்ல இருப்பாங்க. ஏன்னா நடுவுல இதெல்லாம் வந்து திருப்பி பிரிச்சு சீரமைச்சாங்க. அதனால அதுக்கேற்ற மாதிரி மாறி இருக்கு. அதனாலதான் ப்ரீவியஸ் டீட்டெயில்ஸ் இந்த SIR form copy மூலியமா போய் எப்படி பாக்குறதுன்னு நீங்க பார்க்கணும். ஓகேங்களா? வில்லிவாக்கம். இப்ப திருப்பி சட்டமன்ற தொகுதி எண், அதுக்கு அடுத்தது பெயர். இப்ப நம்மளுக்கு இங்கேயே தெரிஞ்சிருச்சு சட்டமன்ற தொகுதி எண் 18, பெயர் வந்து வில்லிவாக்கம். ஓகேங்களா? அப்ப அதனால இங்க என்ன பண்றோம், 18 ஸ்லாஷ் கொடுத்துட்டு வில்லிவாக்கம் கொடுத்துட்டு அடுத்தது பகுதி எண், பகுதி எண், பக்கம் எண், அப்புறமேட்டு வரிசை எண். இப்ப பார்ட் எண், பார்ட் எண் பாத்தீங்கன்னா இப்ப இதுதாங்க அவரோட பார்ட் எண் 88 909. ஓகேங்களா? இப்ப 80 பார்ட் எண்ணில் போயிட்டு பாத்தீங்கன்னா 88ன்னு கொடுத்துருக்குங்க. அடுத்தது இங்க வந்து 909. ப்ரீவியஸாக அங்கே இருக்க டீட்டெயில்ஸை பார்த்து தாங்க இதை ஃபில் பண்ணோம். ஓகேங்களா? இப்போ இப்படி தான் ஃபில் பண்ணணும். இப்போ உங்களுக்கு இது புரிஞ்சுதா எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு? இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் நபருக்கு வந்து 2002 இல்லை, ஆனால் அதுக்கு பதில் அவங்களோட தந்தையோட பேர் வந்து 2002 லிஸ்ட்ல இருந்தது. இது ஒரு செட் ஆஃப் சாம்பிள். இன்னொரு செட் ஆஃப் சாம்பிள் எப்படி பண்றதுன்னு பார்ப்போமா? வரீங்களா? இப்போ எல்லாத்தையும் எரேஸ் பண்ணிடலாம். இது ஒரு செட் ஆஃப் சாம்பிள். வேறஸ் இப்போ இந்த பர்டிகுலர் நபருக்கு, அதாவது மகேஷ்ன்ற நபருக்கு கிடையாது, அவரோட தந்தை சிவாக்கு தான் வந்து இந்த லிஸ்ட் இருந்தது. அதனால 2002 லிஸ்ட் மூலயமா போய் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஃபார்மை சிவா எப்படி ஃபில் பண்ண போறாரு அப்படின்ற கான்செப்டை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இதே ஃபார்மை இப்போ சிவா எப்படி ஃபில் பண்ண போறாருன்னு பார்க்கலாம் வாங்க. சிவாவோட ஃபர்ஸ்ட் பிறந்தநாள் தேதி, சிவா வந்து பார்த்தீங்கன்னா 1981 பிறந்திருக்காருங்க. இப்போ அவரோட ஆதார் எண், அவரோட ஆதார் எண் என்னமோ அந்த ஆதார் எண்ணை அவர் ஃபில் பண்ணணுங்க. அடுத்தது அவருடைய கைபேசி எண், கைபேசி எண் என்னவோ இருக்கோ அந்த நம்பரை ஃபில் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் கைபேசி எண் ஃபில் பண்ணோடனே சிவாவோட தந்தையின் பெயர், கரெக்டுங்களா? சிவாவோட தந்தையின் பெயர் நம்ம முன்னையே பார்த்தோம், வேலு. வேலு ஃபில் பண்ணிட்டோம். அவரோட ஓட்டர் ஐடி எண், அவருக்கான ஓட்டர் ஐடி எண் இருக்கும். ஒருவேளை தெரியலன்னா அங்கே ஐஃபன் போட்டுடுங்க. ஓகேங்களா? சிவாவோட ஓட்டர் ஐடி எண், அதாவது சிவாவோட தந்தையின் பெயர் வேலு, அவருக்கு ஓட்டர் ஐடி எண் இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி எண் என்ட்ரு பண்ணுங்க. ஒரு வேளை இல்லைன்னா ஐஃபன் போட்டுருங்க. இப்போ ஓகேங்களா? அதுக்கடுத்தது தாயாரின் பெயர், இப்போ மகா, மகா போட்டு அவங்களுக்கு ஓட்டர் ஐடி எண் இல்லைங்க, அதனால நம்ம வந்து ஐஃபன் போட்டுட்டோம். அதுக்கு தேவி, இப்போ நம்ம தேவி கொடுத்துருக்கோங்க. திருப்பி இங்கே வந்துட்டு சர்ச் பை நேம் அப்படின்னு சொல்லி கொடுங்க. சிவாக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். சிவாக்கு என்ன ஆகுதுன்னா கரெக்டாக அவரோட டீட்டெயில்ஸ் முந்தைய லிஸ்ட்டில் இருக்கு. அது எப்படி பார்த்துருக்கோம்னா சர்ச் பை லாஸ்ட் SIR போடுறோம். லாஸ்ட் SIR அதே முன்ன பண்ண அதே ஃபார்மேட் தான். தமிழ்நாடு போயிட்டு இங்கே சர்ச் பை நேமில் திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம், பூல் தெரியல, அதனால என்ன பண்ணுறோம், போலிங் எங்கே இடம் தெரியல, சிவா கரெக்டுங்களா? சிவா கொடுத்துட்ட உடனே அவரோட தந்தையின் பெயர் வேலு, நம்மளுக்கு அதுவும் தெரியும். இப்போ அது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இவர் வந்து ஒரு ஆண் பால், அதனால ஆண் கொடுத்துக்கிறோம், சப்மிட் கொடுக்குறோம். இப்போ நம்மளுக்கு வந்துடுச்சு பாருங்க, இதோ இருக்கு. இப்போ இந்த பர்டிகுலர் நபர் இது என்ன பண்ணுன்னா, சிவாக்கு இந்த வாட்டி நம்மளுக்கு தெரியுது, சிவாக்கு வந்து இருக்கு நேம் சிவா இருக்கு பாத்தீங்களா? அவரு முந்தின இதுலயே வந்து அவர் இருந்திருக்காரு. அதனால என்ன பண்ணணும்னா இந்த பகுதி முந்தைய சிறப்பு திருத்தத்தின்படி 2002 உள்ளது அந்த பர்டிகுலர் நபர் வாக்காளர் பெயர் இப்ப பாருங்க சிவா, ஓகேங்களா? அவருக்கு தான் இருக்கு. அவரோட ஓட்டர் ஐடி நம்பர், ஓகேங்களா? அதை கொடுத்து முடிச்சோடனே உறவினரின் பெயர், அவருக்கு உறவினர் பெயர் யாரு? அவரோட தந்தை பெயர் வேலு, அந்த பெயரும் இருக்கு, அதையும் கொடுத்துட்றோம். உறவு முறை, சிவாக்கு வேலு யாரு? ஃபாதர், அதையும் நம்ம கொடுத்துட்றோம். ஓகேங்களா? முந்தைய பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் அப்படியே இந்த பக்கம் வந்துச்சு, ஏன்னா அவர் உறவினர் பெயர் பண்ணோம். இந்த வாட்டி இங்கேயே வரும், ஏன்னா அவரோட ஃபார்ம்ல அவருக்கே 2002 இருந்திருக்கு, அதனால இந்த இடத்துல ஃபில் பண்றோம். இதுக்கு அடுத்தது அவங்க என்ன மாவட்டம் நம்ம பார்த்தோம், அந்த ப்ரூஃப்ல பார்த்தபடி அவங்க திருவள்ளூர் மாவட்டம். பழைய டீட்டெயில்ஸ்ல எஸ்ஏஆர்ல என்ன இருக்கோ அதுதான் கொடுக்கணும். மாநிலம் தமிழ்நாடு, அதனால தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்துட்றோம். அதுக்கடுத்தது சட்டமன்றத்தின் தொகுதி பெயர் வில்லிவாக்கம்.
விரிவாக்கம் கொடுத்துட்டு இப்ப சட்டமன்ற தொகுதி எண் மற்றும் பெயர், இது நம்ம முன்னையே பார்த்துருக்கோம். இங்க பாருங்க, சட்டமன்ற தொகுதி எண் எல்லாமே இதுல இருக்கு. கரெக்டுங்களா? 18/ விரிவாக்கம். ஓகேங்களா? பாகம் எண் என்னவோ பாகம் எண் கொடுத்துருங்க. அப்புறமேட்டு உட்பிரிவு எண் என்னமோ கொடுத்துருங்க. 88 சீரியல் நம்பர் வரிசை எண் 909. ஓகேங்களா? ஒன்ஸ் இந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா இப்போ இந்த பார்ட் சி ஃபில் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த பர்டிகுலர் நபருக்கே வந்து 2002ல இருந்திருக்கு. ஒருவேளை இந்த பர்டிகுலர் நபருக்கு 2002 சிவாக்கு இல்லைன்னா அவரோட உறவினர், அதாவது தந்தைக்கு 2002ல இருந்திருக்கா பார்த்துட்டு அவங்களோட டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணியிருப்போம். ஒன்ஸ் நீங்கள் இதை ஃபில் பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு 2 ஃபார்ம் வந்திருக்குங்க. ஓகேங்களா? 2 ஃபார்ம்ல 2 ஃபார்மே வீடு தேடி கொடுத்துருப்பாங்க. ஒரு ஃபார்ம்ல ஃபில் பண்ணி நீங்க உங்களோட பிஎல்ஓ ஆஃபீஸராண்டா கையெழுத்து வாங்கி நீங்க வச்சுக்கோங்க. அது உங்க சேஃபர் சைடுக்காகங்க. உங்களுக்கு ஓட்டு போடுறதுல எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த ப்ரூஃப் வச்சு நீங்க காட்டலாம். இன்னொரு ஃபார்ம்ல என்ன பண்ணுங்க, இதே நீங்க இது பண்ணிட்டு இந்த இடத்துல உங்களோட கையொப்பம், உங்களோட சைன் போட்டுட்டு அல்லது இடது கட்டவிரல் ரேகை நீங்க அங்க பதிச்சு கையெழுத்து போட தெரியலனா பதிச்சுட்டு நீங்க இந்த ஃபார்மை உங்களோட பிஎல்ஓ ஆஃபீஸராண்ட கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் அவங்க பார்த்துப்பாங்கங்க தோழர்களே. இப்படிதான் தோழர்களே இந்த டீட்டெயில்ஸ் SIR ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணணும். உங்களுக்கு மேலும் எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு எப்படி அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்றது நான் சொல்றேன். மீண்டும் ஒரு சிறந்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி தோழர்களே.